இங்கே வந்து பேசுனதுக்கப்புறம் நிறைய பேர்த்துக்கிட்ட அறிமுகம் கிடச்சிச்சு, நிறைய சேல்ஸ் ஆச்சு. நாட்டு வெங்காயம் நாங்கள் தேர்ந்தெடுத்து அதை நடவு செஞ்சு அதில் gooptimistic.comங்கிற வெப்சைட்டில் மேம் வந்து எங்களுக்கு எங்களோட எல்லாருக்குமே ஒரு வெப்சைட் ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்காங்க.
என்கிட்ட ஒரு ப்ராடக்ட் இல்லைம்மா, மண்கட்டிய துவரம்பருப்பு மட்டும்தான் இருக்குது அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பரவாயில்லம்மா, மண்கட்டிய துவரம்பருப்பு எவ்வளோ பெரிய விஷயம், கொண்டு வாங்க அப்படின்னும். அனைவருக்கும் வணக்கம். ஸ்ருதி ஹெர்பல் லேபரேட்டரிஸ்லேருந்து Andal Alwarswamy. இன்னைக்கு யார் வந்து பேச போகிறாங்கன்னு கேட்டிங்கன்னா நம்ம Seetha தாங்க. அதாவது நம்ம சீதானோன்னா நிறையா பேருக்கு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கும், யார் இந்த சீதான்னு சொல்லிட்டு. அதாங்க மண்கட்டிய துவரம்பருப்பு கொண்டாந்து பேசினாங்க இல்லையா, அவங்க வந்திருக்காங்க. அவங்க ஒவ்வொரு முறையும் வர்றப்ப ஒரு ஒரு டெவலப்மெண்ட்டோடு வர்றாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அந்த ஆர்வம். அதை நமக்கு உண்மையிலேயே பாராட்டியே ஆகணுங்க. ஆனால் அவங்க வந்து விவசாயத்துறையை சார்ந்தவங்க. அவங்க என்கிட்ட சொன்னது என்னென்னா, அம்மா நாங்கள் வந்து விவசாயம் பண்ணிகிட்டு இருக்கோம், விவசாயத்துறை சார்ந்த ஐடியா எதாக இருந்தால் கொடுங்க அப்படின்னாங்க. நான் சில ஐடியாக்கள்லாம் கொடுத்தேன். அந்த ஐடியாவை ஃபாலோ பண்ணி சில ப்ராடக்ட்லாம் பண்ணி கொண்டு வந்தாங்க. நான் வீட்டில் உபயோகப்படுத்தி பார்த்தேன், ரொம்ப நல்லா இருந்ததுங்க. இன்றைக்கி அவங்க அவங்களுடைய பயணத்தை பற்றி பேச வந்திருக்காங்க. உங்களோட சேர்ந்து நானும் கேட்க போகிறேன்.
அனைவருக்கும் வணக்கம். நான் Seetha, திருப்பத்தூர்லேருந்து வந்திருக்கேங்க. ஏற்கனவே 10வது பேட்சில் ஒரு டைம் வந்து பேசியிருக்கேன். மண் கட்டின நாட்டு துவரம் பருப்பு செய்கிறேன் அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து இங்கே வந்து பேசியிருக்கேன். எனக்கு பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு துவரம் பருப்பு மட்டும் தான் கொண்டு வந்தேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து பேசுனதுக்கப்புறம் என்னோட அறிமுகம் வந்து நிறைய நிறைய பேர்த்துக்கிட்ட அறிமுகம் கிடச்சிச்சு, நிறைய சேல்ஸ் ஆச்சு. அப்புறம் நீங்கள் விவசாயம் பண்ணுறீங்க, நீங்கள் என்ன செய்கிறீங்க, வேறு என்னென்ன பண்ணுறீங்க, என்னென்ன பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கங்காட்டிக்கு நாங்கள் வந்து வெங்காயம் நடவு பண்ணுறோம், வாழை நட்டுருக்கோம், தக்காளி நட்டுருக்கோம், அதில் சார்ந்த பொருளெல்லாம் எங்களுக்கு அனுப்பி விடுங்க செஞ்சு, உங்களால் இயற்கையாக நீங்கள் செய்கிறீங்கன்னு சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லி எல்லாரும் கேட்டாங்க. அதுக்கப்புறம் அந்த சின்ன வெங்காயத்துலேயும் நாட்டு வெங்காயம் நாங்கள் தேர்ந்தெடுத்து அதை நடவு செஞ்சு அதில் வந்து வடகம் செஞ்சு சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்கோங்க. இப்போ நல்ல மூமெண்ட் ஆகிட்டு இருக்கு தாளிப்பு வடகம். தாளிப்பு வடகம் போக அப்புறம் வேறு என்ன பண்ணலாம், நம்மளுக்கு அடுத்த கட்டத்தில் நம்ம என்ன செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு யோசிக்கும்போது அப்புறம் நாங்கள் கொத்தவரங்காய், கத்திரிக்காய், வெண்டைக்காய், சுண்டைக்காய் எங்களோட நிலத்துல நாங்கள் என்னென்ன செய்கிறோமோ அது எல்லாமே வத்தலா எல்லாரும் பொடி பண்ணுறாங்க. சரி, நம்ம அந்த பொடி பண்ண நம்ம இயற்கையாக கிடைக்கிறத அப்படியே தூக்கி கொடுக்காம ஒரு வத்தலா பண்ணி கொடுக்கலாம். அப்படியே கொடுத்தீங்கன்னா கொரியரில் வந்து எங்களுக்கு செட் ஆக மாட்டேங்குதுமா, நீங்கள் வத்தலா பண்ணி கொடுங்க. நல்லா வச்சுக்கிற மாடு வச்சுருக்கோம் நாங்கள். அந்த மாடில் வந்து பால் தயிர் எடுத்து அந்த தயிர் மோராக்கி அதில் ஊற வச்சு நல்ல சுத்தமான முறையில் பண்ணி கொடுக்குறோம் எல்லாருக்கும். நல்ல மூமெண்ட் ஆகிட்டு இருக்கு எனக்கு வத்தல் ஐட்டம், சாம்பார் பொடி, மிளகாய் எங்கள் தோட்டத்துலேயே மிளகா நட்டுருக்கோம். அதுலேருந்து மிளகா பொடி, தனியாத்தூள், நாட்டு தனியா, நார்மலாக எல்லாரும் கொடுக்குற மாதிரி இல்லாமல் நாங்கள் தேர்ந்தெடுக்கிறது என்னென்னா நாட்டு ரகம், அந்த மாதிரி ஐட்டத்தை தேர்ந்தெடுத்து நாங்களே விளைவிச்சு அதை மதிப்பு கூட்டி பண்ணி கொடுத்துட்ருக்கோங்க. இப்போ நான் வந்து சிவம்னு சொல்லி பேர் வச்சு ப்ராடக்ட்டு செஞ்சிட்ருக்கோங்க. gooptimistic.comங்கிற வெப்சைட்டில் மேம் வந்து எங்களுக்கு எங்களோட எல்லாருக்குமே ஒரு வெப்சைட் ஓப்பன் பண்ணி கொடுத்துருக்காங்க. அவங்கள வந்து நாங்கள் யார் யார் தொழில் முனைவோர்கள் வந்து அவங்களால முடியாததை இங்கே நீங்கள் வந்து செஞ்சுக்கோங்க, உங்களை யார் யார் உங்களால் பண்ண முடியுமோ நீங்கள் இங்கே வந்து கொடுத்துக்கலாம், உங்களோட ப்ராடக்டை இங்கேருந்து சேல்ஸ் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்காட்டிக்கு நாங்கள் இங்கேயும் வந்து எங்களோட பொருளை கொடுத்து இங்கேருந்து எனக்கு ஆர்டர் நிறைய வந்துட்டு இருக்குங்க. வெப்சைட் மூலயமா நிறைய ஆர்டர் வந்துட்டு இருக்கு. இங்கேயும் வாங்கிக்கலாம், நீங்கள் என்ன எங்கிட்டையும் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கலாம். இங்கே வரும்போது நான் நார்மலாக சாதாரணமாக தான் வந்தேன். நான் எங்களோட விவசாயத்தில் செய்கிற பொருள் எங்கள் வீட்டுக்கு எப்படி யூஸ் பண்ணுவோமோ அந்த மாதிரி இருக்குமா, நானும் சேல்ஸ் பண்ணலாமா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு தான் வந்தேன். பண்ணலாமா, நீங்கள் முதல்ல கொண்டுட்டு வாங்க, இங்கே எப்படி இருக்குது என்னென்னு பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வாங்கி செக் பண்ணி பார்த்துட்டு அதுக்கப்புறமா லைசன்ஸ், இதுக்கெல்லாம் முறையான லைசன்ஸ் எடுக்கணுமா, அதை எடுத்து தான் நீங்கள் வெளியில் வந்து சேல்ஸ் பண்ணணும், இப்போ நீங்கள் அதெல்லாம் ரெடி பண்ணுங்கன்னு சொல்லி அவங்களே ஐடியா கொடுத்தாங்க எனக்கு. அவங்க ஒன்று ஒன்றா சொல்ல சொல்ல அவங்க என்ன சொல்கிறாங்களோ லைசன்ஸ் எடுக்கிறதாகட்டும், ஃபஸ்ட்டு எஃப்எஸ்எஸ்ஐஸ் எடுத்தேன், அதுக்கப்புறம் எம்எஸ்எம்இ எல்லாம் ஒன்று ஒன்றா அவங்களுடைய மூலமாக நான் எல்லாமே ரெடி பண்ணிட்டு தான் அதுக்கு தகுந்த என்னென்ன பண்ணணுமோ எல்லாமே பண்ணிவிட்டு கரெக்டாக எடுத்துகிட்டு இருக்காங்க. அதெல்லாம் பண்ணதுக்கப்புறம் நம்ம சாதாரணமாக ஒரு விவசாயம் தான் இங்கே பண்ணிட்டு இருந்தோம். ஆனால் இந்த அளவுக்கு நம்மளால் போக முடியுமா அப்படிங்கிறது எனக்கு இங்கே வந்ததுக்கப்புறம் என்னோட வாழ்க்கையே, என்னோட விவசாயம் சார்ந்த தொழிலே மாறின மாதிரி எனக்கு ஒரு ஃபீலாக இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. எனக்கு சொல்லும் போது வெளியிலேருந்து ஹைதராபாத்லேருந்து ஃபஸ்ட்டு வாங்கின கஸ்டமர் மறுபடியும் மறுபடியும் எனக்கு ஃபோன் பண்ணி நல்லா இருக்குமா, என்னோட ஆஃபீஸில் கேட்டாங்க, எங்கள் பக்கத்து வீட்டில் கேட்டாங்க, சாம்பார் நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லும் போது நம்ம இன்னும் கொஞ்சம் நல்ல முறையில் செஞ்சு கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி என்னோட பொருள் எல்லாமே சுத்தமான முறையில் இருக்கிறனால எனக்கு நிறைய ஆர்டர்ஸ் வருது. வெப்சைட் மூலயமாவும் வாங்குறவங்க எல்லாருமே ஃபீட்பேக் கொடுக்குறாங்க, நல்லா இருக்கு நல்லா இருக்குன்னு சொல்லி மேமும் சொல்கிறாங்க எனக்கு. அவங்களோட இது மூலயமா நம்ம இன்னும் வேற என்னென்ன செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு மிளகா பொடி, தனியா பொடி, இங்கே வந்து பேசின அப்பளம் செய்கிற ஐயாவும் வந்து என்கிட்ட சரிங்கம்மா நீங்கள் உங்களோட பருப்பெல்லாம் எனக்கு கொடுங்க, நான் சாம்பிள் பண்ணி பார்க்குறேன் அப்படின்னு சொல்லி கேட்டார். அவருக்கு அனுப்புனதுக்கப்புறம் அவர் வாங்கி டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு இன்னும் பக்கத்துலலாம் நிறைய பேருக்கு நான் சொல்லியிருக்கேம்மா, அவங்களும் வாங்குவாங்க உங்ககிட்ட, ரொம்ப நல்லா இருக்கு, நான் சின்ன வயசுல சாப்பிட்ட மாதிரி இருக்கு, இப்போ இந்த மாதிரி டேஸ்ட்லலாம் யாரும் செய்யறதில்ல, பரவாயில்ல நீங்க இப்போ வந்து இந்த காலத்துல இந்த மாதிரி செய்றீங்க அப்படின்னு சொல்லி ரொம்ப சொன்னாருங்க. அதனால எல்லாருமே இந்த மாதிரி தான் சொல்றாங்க. மேம் சொன்ன மாதிரி பேக்கெட் பண்ணி லேபிள் போட்டு என்னென்ன முறையாக செய்யணுமோ எல்லாமே செஞ்சு கொடுத்துட்டு இருக்காங்க. கரெக்டான முறையில் நல்ல பேக்கிங்கு, கொரியர்ஸ் எல்லா சர்வீஸ் எல்லாமே நல்லா கரெக்டாக பண்ணி கொடுத்துட்ருக்கேன். அடுத்த கட்டம் எப்படி போகணும்னு சொல்லி ஒவ்வொன்றா ஸ்டெப் பை ஸ்டெப்பாக போயிட்டு அது மூலயமா நான் பண்ணி கொடுத்துட்ருக்கேன். நல்லா இருக்கு என்னோட பொருள். வேணுன்றவங்க gooptimistic.comங்கிற வெப்சைட்லையும் நீங்கள் வாங்கிக்கலாம், எங்கிட்ட கான்டாக்ட் பண்ணியும் நீங்கள் வாங்கிக்கலாம். விவசாயம் சார்ந்த என்ன பொருள் உங்களுக்கு தேவையோ அதை வந்து நான் செஞ்சு கொடுப்பேன். ஆவாரம்பூ, செம்பருத்தி பூ, அரப்பு தூள் எல்லாமே செஞ்சு கொடுத்துட்ருக்கேங்க. விவசாயம் சார்ந்த பொருள் என்ன உங்களுக்கு தேவைப்படுதுனாலும் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம். இங்கே வரும்போது மண் கட்டின துவரம் பருப்பு, தக்காளி பொடி ரெண்டு மட்டும் தான் கொண்டு வந்தேன். அதுக்கப்புறம் போயிட்டு ஒவ்வொருத்தங்களா கேட்க கேட்க அப்புறம் முளைக்கட்டின பாசி பருப்பு முளைக்கட்டி உடச்சி கல்லுலேயே உடச்சி கொடுங்க, நீங்கள் துவரம் பருப்பு எப்படி செஞ்சு கொடுக்குறீங்களோ அதே மாதிரி பாசி பருப்பு எனக்கு செஞ்சு கொடுங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாதிரி பாசி பருப்பு, தட்டைப்பயிறு, கொள்ளு வந்து வறுத்து உடச்சி அது கொடுத்துட்ருக்கேன். வெங்காய வடகம் இப்போ வந்து ஒரு 15 ப்ராடக்ட்டுக்கு மேலே நான் செஞ்சு கொடுத்துட்ருக்கேங்க. இனி வரும் காலங்களில் என்னென்ன விவசாயம் சார்ந்து என்னால் என்னென்ன செய்ய முடியுமோ அது எல்லாமே செஞ்சு கொடுக்கலான்னு சொல்லிட்டு மேம் கிட்ட நான் ஐடியா கேட்டு ட்ரைனிங் எதுவும் போனதில்லை. அதுக்கப்புறம் இங்கே வந்ததுக்கப்புறம் மேம் வந்து எனக்கு விவசாயம் சார்ந்ததுன்னா உங்களுக்கு நான் சொல்கிறேமா, நீங்கள் அது மூலியமா ட்ரைனிங் போயிட்டு உங்களுக்கு என்னென்ன முடியுமோ அதெல்லாம் நீங்கள் செஞ்சு கொடுங்க. அவங்க எல்லா ட்ரைனிங்குமே எனக்கு சொல்லுவாங்க, எங்கே இருக்குது, என்ன, எப்படி போகணும், எப்படி வரணும் அப்படின்னு சொல்லி. அது மூலிமா நான் எல்லாமே போயிட்டு கற்றுக்கிட்டு ஒவ்வொன்றா ட்ரைனிங் அட்டன் பண்ணி அந்த மாதிரி வத்தல் ஐட்டம் எல்லாமே ட்ரைனிங் போயிட்டு கற்றுக்கிட்டு தான் இப்போ செஞ்சு கொடுத்துட்ருக்காங்க. நாங்கள் கிராமத்தில் விவசாயம் மட்டுமே செஞ்சுட்டு இருந்த எங்களுக்கு இப்போ வெளியில் ஃபஸ்ட் அனுபவம் இங்கே கோயம்புத்தூருக்கு வந்தது. அதுக்கப்புறம் ஒவ்வொன்றா நான் ஒவ்வொரு ட்ரைனிங்காக ஒவ்வொரு ஊருக்கு போனது எனக்கு மிகப்பெரிய அனுபவமாக இருக்குது. அதுக்கெல்லாம் வழிகாட்டி கொடுத்த ஆண்டாள் அம்மாவுக்கு மிக்க நன்றி. ஸ்ருதி ஹெர்பலுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
Seetha, மிக சிறப்பாக பேசுனீங்க. ஃபர்ஸ்ட் டைம் வந்தபோது ரொம்ப தயங்கிட்டு இருந்தீங்க இல்லையா?
சரிங்கம்மா.
ரொம்ப தயக்கமாக இருந்தாங்க அவங்க.
ஆமாங்கம்மா.
நாங்கள் மோட்டிவேஷன் கொடுத்து கொடுத்து அவங்கள ஓரளவுக்கு வெளியில் கொண்டு வந்துட்டோம். ரொம்ப சந்தோஷமா இருக்கு. அதாவது மண் கட்டிய துவரம்பருப்பு வந்து பேசுறதுக்கு தான் வரேன். அவங்க ஃபர்ஸ்ட் டைம் எனக்கு ஃபோன் பண்ணும்போது என்ன சொன்னாங்கன்னா, என்கிட்ட ஒரு ப்ராடக்ட் இல்லைம்மா, மண் கட்டிய துவரம்பருப்பு மட்டும்தான் இருக்கு அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. பரவாயில்லம்மா, மண் கட்டிய துவரம்பருப்பு எவ்வளோ பெரிய விஷயம், ஒன்றுமே இல்லைன்னு சொல்றீங்களே, அதில் எவ்வளோ விஷயங்கள் இருக்கு, கொண்டு வாங்க அப்படின்னும். அப்போ அவங்க ஒரு பாலித்தீன் கவரில் கொண்டாந்து இப்படி கையில் எடுத்து தான் காமிச்சாங்க. அவங்களுடைய ஃபர்ஸ்ட் வீடியோ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், கையில் எடுத்து தான் காமிச்சாங்க. அப்போ அவங்ககிட்ட சொன்னேன், அம்மா நீங்கள் நல்லா பண்ணியிருக்கீங்க, ஒரு பேக்கெட் போடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னேன். அப்போ கவர்லாம் எங்கே வாங்குறதுன்னு தெரியாதுன்னாங்க. நான் சொன்னேன், நானே வாங்கி கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வாங்குற இடத்துல அவங்களுக்கு கவர்ஸ் எல்லாம் வாங்க, பணம்லாம் அவங்க கொடுத்துட்டாங்க, ஃப்ரீயாலாம் நான் வாங்கி தரல. அதெல்லாம் அவங்க, ஏன்னா அவங்க அது செஞ்சாதானே அவங்களுக்கு தெரியும். ஃப்ரீயாக என்னால் வாங்கி கொடுக்க முடியும், ஆனால் ஒரு இடம் தான் வாங்கி கொடுக்க முடியும். அதுக்கப்புறம் அவங்க தானேங்க வாங்கணும். ஸோ அதனால அவங்களுக்கு அந்த அந்த அதை தான் எங்கே எங்கே எந்தெந்த ப்ராடக்ட் கிடைக்குது, எங்கே ஸ்டிக்கர் அடிக்கணும், எங்கே லேபிள் பண்ணணும், எங்கே கவர் வாங்கணும், இதெல்லாம் தெரியாமல் இதை தேடுறதுலேயே நிறையா தொழில் முனைவர்கள் வந்து அவங்களுடைய தொழிலை வந்து விட்டுட்டு போயிடுறாங்க. ஏன்னா அவங்க மற்றவங்களது நல்லா இருக்குது, என்னது நல்லா இல்லை, இந்த மாதிரி ஒரு எண்ணத்தில். ஸோ இதெல்லாம் தான் நாங்கள் வந்து அவங்களுக்கு வந்து தெரியப்படுத்துகிறோம். எந்த காண்டாக்ட் நம்பராக இருந்தாலும் நான் நேரடியாக கொடுத்துருவேன் அவங்களுக்கு. என் மூலமாக தான் போகணும்னு நான் சொல்லவே மாட்டேன். இந்த நம்பர் இருக்குமா, நீங்கள் காண்டாக்ட் பண்ணுங்கள், பேசுங்க, உங்களுக்கு வேண்டியது கிடைக்கும் அப்படின்னு அடுத்தடுத்த லெவலுக்கு. ஈவன் அவங்க லைசன்ஸ் எடுக்கும்போது கூட எங்கேயோ அவங்க ஊரில் கேட்டேன்னு சொன்னாங்க. நான் சொன்னேன், அங்கெல்லாம் எடுக்காதீங்க, எவ்வளவோ கொஞ்சம் பணம் அதிகமாக கேட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. அப்படி தானேம்மா சார்?
2000 ரூபா கேட்டாங்கன்னு சொன்னதுக்கப்புறம் நீங்கள்
அப்புறம் நான் வந்து ஒரு பொண்ணு பண்ணிகிட்டு இருக்காங்க, அவங்களும் வந்து ஒரு சர்வீஸ் மோட்டோவில் தான் பண்ணிகிட்டு இருக்காங்க. எவ்வளோம்மா கொடுத்தீங்க? 300ஆ?
250
250 ருபீஸ் கொடுத்து அவங்க ஒரு MSME பதிஞ்சுக்கிட்டாங்க. ஆக்சுவலாக MSME free, அவங்க பதிஞ்சு கொடுக்குறதுக்கு ஒரு 250 ருபீஸ் ப்ளஸ் அவங்க வந்து FSSI லைசன்ஸும் எடுத்துட்டாங்க. இனி அடுத்து அவங்க என்ன எடுக்கணும்னு கேட்டிங்கன்னா GST எடுக்கணும்.
GST எடுக்கணும்.
அது அடுத்த மாதம் எடுக்க சொல்லியிருக்கேன், எடுத்துருவாங்க. இப்போ இப்படி ஒன்று ஒன்றா அவங்க பண்ணுறப்ப அவங்களுக்கு அடுத்தடுத்த கட்டத்துக்கு மெதுவாக மெதுவாக அவங்கள கொண்டு போனால் தான் அவங்க வந்து நகர முடியும். எடுத்தோன்னா பிரம்மாண்டமாக பண்ணணும், இல்லைன்னா உங்களுக்கு இதெல்லாம் பண்ண முடியாதுன்ற ஒரு பயப்படுத்துகிறாங்க நிறைய இடத்துல. அந்த மாதிரி பயப்படவே வேண்டாம். மெது மெதுவாக நீங்கள் வந்து உங்கள் பிஸ்னஸை கொண்டு போங்க. எனவே Seetha 10-15 ப்ராடக்ட் பண்ணுறாங்க, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
சரிங்கம்மா.
பாருங்கள், அரப்பு பொடியெல்லாம் அவங்க ரொம்ப சுத்தமாக பண்ணுறாங்க. நானும் யூஸ் பண்ணியிருக்கேன், ரொம்ப நல்லா இருக்குது. நீங்களும் வாங்கி யூஸ் பண்ணுங்கள். இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நீங்கள் வந்து தொடர்பு கொண்டு இந்த நல்ல பொருள் கிடைக்குது. அதாவது ஆதரவு கொடுக்கறது ஒரு பக்கம் இருக்கட்டும், ரெண்டாவது நமக்கு ஒரு நல்ல பொருள் கிடைக்குது, அதுதான் ரொம்ப முக்கியம். நம்ம ஆதரவுன்றது வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, எனக்கு ஒண்ணுமே இல்லை, நீங்க என்ன சப்போர்ட் பண்ணுங்கன்றது ஒண்ணு.
ம்.
அப்படி கிடையாது. அவங்ககிட்ட எல்லா வளங்களும் இருக்கு. அவங்க வந்து டிபெண்டட் கிடையாது, ஒருத்தரை சார்ந்து வாழணுன்ற அவசியம் இல்லை. தோட்டம் இருக்கு, அவங்களுக்கு வேண்டியதெல்லாம் விளையுது. ஆனா அவங்க அந்த விளைந்த ஒரு பொருளை கொஞ்சமாவது சர்வீஸ் பண்ணணுன்ற எண்ணத்தோட வர்றாங்க பாத்தீங்களா? அந்த எண்ணத்துக்கு நம்ம ஒரு முறை வாங்கி யூஸ் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டினியூ பண்ணுங்க, பிடிக்கலன்னா அவங்ககிட்ட என்ன குறை இருக்கோ அதை நீங்க நேரடியா சொல்லுங்க. அவங்களும் கொஞ்சம் அவங்கள அந்த குறைகள் சொல்ல சொல்ல தான் அவங்களும் கொஞ்சம் நல்லா டெவலப் ஆகி வர முடியும். இந்த மாதிரி சிறு, அதாவது ரொம்ப மைக்ரோ தொழில் முனைவர்களை வந்து நம்ம வந்து ஆதரிக்கணும்னு நான் கேட்டுக்கிறேன். ஏன்னா எல்லாருமே ஒரு காலத்துல மைக்ரோவா இருந்து தான் அப்புறம் ஸ்மால் ஆகி மீடியம் ஆகி வந்திருக்கோம் இல்லைங்களா? ஸோ நம்ம மாதிரி இருக்கிறவங்க, ஒரு நல்ல பிஸ்னஸ் பண்றவங்க, இந்த மாதிரி இருக்கிறவங்ககிட்ட பல்காக வாங்கிக்கலாம். நீங்க பல்காக கேட்டாலும் கொடுப்பீங்க, இல்லை சிவம்லேயே தான் கொடுப்பீங்களா?
இல்லைங்கம்மா, பல்காக வாங்கி தான் நான் கொடுத்துட்டு இருக்கேன். அவங்க வாங்கி சேல்ஸ் பண்ணுறாங்க, நிறைய பேர் இருக்காங்க.
பண்றாங்க. ஓகே,
ஃபர்ஸ்ட் ஆர்டரே எனக்கு 50 கிலோ வந்ததுங்க. இங்கே first போயிட்டு இங்கே ஃபஸ்ட்டு பேட்சில் பேசிட்டு போனதுக்கப்புறம் சிவகாமி சதீஷ்குமார்னு ஒருத்தவங்க சென்னையிலேருந்து ஃபஸ்ட்டு எடுத்த உடனே 50 கிலோ எனக்கு ஃபோனு நம்பர் கொடுக்கலன்னு உங்களுக்கு கான்டாக்ட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் எனக்கு ஃபோன் பண்ணாங்க.
very good, very ஆமாம் ஆமாம், நான் கொடுத்தேன் உங்களுக்கு நம்பர்.
50 கிலோ ஆர்டர் கொடுத்தாங்க.
ம்,
சரிங்க கொடுக்குறேன்னு சொல்லிட்டேன். அதுக்கப்புறம் உடனே அடுத்தடுத்து 5 கிலோ வேணும், 2 கிலோ வேணும், அடிக்கடி ஃபோன் பண்ண ஒரே நாள்லேயே நிறைய ஃபோன் வந்துட்டே இருந்தது. அதுக்கப்புறம் அவங்களுக்கு ஃபோன் பண்ணி 30 கிலோ உங்களுக்கு கொடுக்குறேன், நான் அடுத்த வாரம் ரெடி பண்ணி கொடுக்குறேன்னு இப்போ என்கிட்ட வாங்கி சேல்ஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க அவங்க.
Very good. பாருங்க எவ்வளோ நல்ல விஷயம் இது.
இன்னும் நிறைய பேர் வாங்கி சேல்ஸ் பண்ணிட்டு தான் இருக்காங்க பருப்பெல்லாம்.
வந்து இது இவங்க வீடியோ மூலமா ரெண்டு விஷயம் உங்களுக்கு கிடைக்குது. அதாவது ஒரு புதுசாக தொழில் தொடங்குறவங்களுக்கு இந்த இடம் ஒரு நல்ல வாய்ப்பு. நீங்கள் வந்து பேசுங்க, பேசுனீங்கன்னா நீங்களும் இது மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக டெவலப் ஆகிட்டு வரலாம். அதாவது நான் 100% ஆர்டர் வரும்னு நான் சொல்ல வரல. வரும்போது நீங்கள் அதை வந்து தவிர்க்காம அந்த ஆர்டரை வந்து கொடுக்கணுன்றது என்னுடைய எண்ணம். இனிமேல் thank you Seetha, மிக சிறப்பாக பேசுனீங்க.
ரொம்ப நன்றிங்கம்மா.
இத்தனை நாள் பேசுனதை விட இப்போ அந்த ரொம்ப அருமையாக பேசியிருக்கீங்க. மேலும் மேலும் சீதா வளரணும், நிறைய பேருக்கு சப்போர்ட் பண்ணுங்க.
மேடம்.
உங்களால் முடிஞ்ச ஒரு புதுசாக தொழில் தொடங்குறவங்களுக்கு உங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்களை ஓப்பனாக சொல்லுங்க, சரிங்களா?
சரிங்கம்மா. சரிங்கம்மா.
Thank you, thank you so much.